ஜனநாயக முறையில் ஒரு இடைத்தேர்தலை கூட உங்களுக்கு சந்திப்பதற்கு தகுதி இல்லாமல் போனது வந்து வரலாற்று அவமானம். அதுக்கடுத்தது கள்ளக்குறிச்சி சம்பவத்தை நம்ம பாக்குறோம். கள்ளக்குறிச்சியில 60க்கும் மேற்பட்டவங்க இறந்துட்டாங்க, நிறைய குழந்தைகள் அனாதைகள் ஆயிட்டாங்க. அப்போ பாராளுமன்றத்தினுடைய போர்க்குரல் அக்கா கனிமொழி அவர்கள் கிட்ட போய் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அப்போ ஆண்கள் எப்படி இருந்தா பரவாயில்லங்க, ஒரு பெண் என்பவள் தாய். அந்த சம்பவத்தை கேட்டாவே கண்ணுல தண்ணி வரணும். ஏன்னா பல குழந்தைகள் அனாதைகள் ஆயிட்டாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, சிரிச்சிட்டு போறாங்க அப்படின்றது இது எந்த மாதிரியான ஒரு மனநிலை? அப்ப மைக்கா குடுக்கறாங்க அப்படிங்கும் போதே ஓட போறவங்க மைக்கு வந்து வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்தா என்ன பண்ணுவாங்க, இந்த நாட்டை விட்டே ஓடி விடுவார்கள். முத்துவேல் கலைஞர் அவர்கள் தான். எங்க அப்பாக்கு முத்தமிழறிஞர் திட்டத்துல எங்க அப்பா பேர் தான் இருக்கணும். பூங்கா கலைஞர் நூற்றாண்டு பூங்கா தான் இருக்கணும். போக்குவரத்து நிறுத்தம் கலைஞர் பேர்ல தான் இருக்கணும். எங்கும் கலைஞர் எதிலும் கலைஞர், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் போய் எங்கும் கலைஞர் எதிலும் தமிழ் கலைஞர். அதாவது ஸ்டாலின் அவர்களிடம் நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். உங்க அப்பா நிறைவா வாழ்ந்துட்டு செத்து போயிட்டாரு. செத்து போன கருணாநிதி, மறைந்த கருணாநிதி, அவர் இறந்த பிறகும் இந்த மண்ணின் மக்களினுடைய உள்ளங்களிலும் எண்ணங்களிலும் வாழ வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். எங்க பிள்ளைக்கு வளர்ற காலத்திலேயே அப்பா செத்து போயிடறாங்க இந்த டாஸ்மார்க்னால. உங்க தந்தை இறந்தும் இந்த மண்ணில் வாழ வேண்டும் என்கிறார்கள். எங்க பிள்ளைங்க தந்தையினுடைய நினைவை தக்க வைத்துக் கொள்வதற்கு கூட தந்தை உயிரோட இல்லை அப்படின்னா இந்த சாபம் உங்களுக்கு தான் வரும். மக்கள் வரவேற்பு கொடுக்குறாங்கன்ற சீதா சொன்னாங்க. சில பகுதிகளில் போகும்போது மக்கள் எங்கேயுமே இல்ல, திமுக வந்து மந்தைகளை அடைச்சி வச்சிருக்கிற மாதிரி மக்களை அடைச்சி வச்சிருக்காங்க, அதனால சந்திக்கவே முடியல அப்படின்னாங்க. நாங்கெல்லாம் பழைய திமுக. எங்க அப்பா வந்து 93ல வந்து பாமகவினுடைய பொலிட்டிக்கல் அட்வைசரா இருந்தாரு. அப்போ நாங்க திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி இவற்றையெல்லாம் தாண்டி அண்ணன் சீமானின் பின்னால் ஏன் நிற்கிறோம் என்றால், அண்ணன் சீமான் என்பவன் அறத்தின் மகன், அதனால நாங்க அண்ணன் சீமான் பின்னாலே நிற்கிறோம். அப்போ இப்போ திமுக வந்து அடைச்சு வைக்கிறாங்க அப்படின்னா அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணை ஆண்டு கொண்டு இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். 40 பாராளுமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய திமுக ஜனநாயக முறையில் ஒரு இடைத்தேர்தலை சந்திக்க முடியல. என்னுடைய மாணவன் நல்லா படிச்சிருப்பான். அவன் கேட்பான், மேடம் இந்த எக்ஸாம் போறதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மேடம் அப்படின்னு சொல்லுவான். நான் சொல்லுவேன், நீ நல்லா சிறப்பா படிச்சிருக்கடா, நீ சிறப்பா தேர்வு எழுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். மேக்சிமம் என்னடா பண்ண போற, ஃபெயில் ஆக போற, அவ்வளவுதானே. ஃபெயில் ஆனா பரவாயில்லடா, அடுத்த அட்டம் எழுதிக்கலாம், நீ தைரியமா போய் எழுதுன்னு சொல்லுவேன். அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் மேக்சிமம் என்னங்க ஆக போறாரு, தோக்க போறாரு. தோத்தா என்ன ஆகணும்?
மேக்சிமம் என்ன தெரியுமா? தோக்க போறீங்க, அவ்வளவுதான். அப்போ இந்த வேட்பாளர் தோற்க போறாரு அப்படின்னா தோற்றுட்டாருன்னே வச்சுக்கோங்க. அப்போ என்ன சொல்ல, பத்திரிகைகள் என்ன எழுதுவாங்க? திராவிட முன்னேற்ற கழகம் தோற்று ஜனநாயகத்தை நிலைநாட்டியது அப்படின்ற ஒரு வரலாற்றை பதிவு செஞ்சுட்டு நீங்க போலாம். அதை விட்டுட்டு ஜனநாயக முறையில் ஒரு இடைத்தேர்தலை கூட உங்களுக்கு சந்திப்பதற்கு தகுதி இல்லாமல் போனது வந்து வரலாற்று அவமானம். அதுக்கடுத்தது கள்ளக்குறிச்சி சம்பவத்தை நம்ம பாக்குறோம். கள்ளக்குறிச்சியில 60க்கும் மேற்பட்டவங்க இறந்துட்டாங்க, நிறைய குழந்தைகள் அனாதைகள் ஆயிட்டாங்க. அப்போ பாராளுமன்றத்தினுடைய போர்க்குரல் அக்கா கனிமொழி அவர்கள் கிட்ட போய் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அப்போ ஆண்கள் எப்படி இருந்தா பரவாயில்லங்க, ஒரு பெண் என்பவள் தாய். அந்த சம்பவத்தை கேட்டாவே கண்ணுல தண்ணி வரணும். ஏன்னா பல குழந்தைகள் அனாதைகள் ஆயிட்டாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, சிரிச்சிட்டு போறாங்க அப்படின்றது இது எந்த மாதிரியான ஒரு மனநிலை? அப்ப மைக்க குடுக்கறாங்க அப்படிங்கும் போதே ஓட போறவங்க மைக்கு வந்து வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்தா என்ன பண்ணுவாங்க? இந்த நாட்டை விட்டே ஓடி விடுவார்கள். அதனால அவர்களுக்கு நீங்க பார்த்து வாக்களிங்க. அன்பு உறவுகளே, உலகத்தினுடைய மகன்களே எந்த மகன் சிறந்த மகன் அப்படின்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் மிகச்சிறந்த மகன். ஏன்னா தங்கை அபிநயாவுக்கு தெரியும், இதயத்துல 4 அறைகள் இருக்கு, 4 சேம்பர்ஸ் இருக்கு. அந்த 4 சேம்பர்ஸ்ல ஸ்டாலினோட 4 சேம்பர்லயும் வீற்றிருப்பவர் யாருன்னா முத்துவேல் கலைஞர் அவர்கள் தான். எங்க அப்பாக்கு முத்தமிழறிஞர் திட்டத்துல எங்க அப்பா பேர் தான் இருக்கணும். பூங்கா கலைஞர் நூற்றாண்டு பூங்கா தான் இருக்கணும். போக்குவரத்து நிறுத்தம் கலைஞர் பேர்ல தான் இருக்கணும். எங்கும் கலைஞர், எதிலும் கலைஞர், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் போய் எங்கும் கலைஞர், எதிலும் தமிழ் கலைஞர். அதாவது ஸ்டாலின் அவர்களிடம் நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். உங்க அப்பா நிறைவா வாழ்ந்துட்டு செத்து போயிட்டாரு. செத்து போன கருணாநிதி, மறைந்த கருணாநிதி, அவர் இறந்த பிறகும் இந்த மண்ணின் மக்களினுடைய உள்ளங்களிலும் எண்ணங்களிலும் வாழ வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். எங்க பிள்ளைக்கு வளர்ற காலத்திலேயே அப்பா செத்து போயிடறாங்க இந்த டாஸ்மாக்னால. உங்க தந்தை இறந்தும் இந்த மண்ணில் வாழ வேண்டும் என்கிறார்கள். எங்க பிள்ளைங்க தந்தையினுடைய நினைவை தக்க வைத்துக் கொள்வதற்கு கூட தந்தை உயிரோட இல்லை அப்படின்னா இந்த சாபம் உங்களுக்கு தான் வரும். அதனால கொஞ்சம் பார்த்து டாஸ்மாக்க மூடுற வேலையை பாருங்க. அன்பு மக்களே, 4 பேர் சந்திக்கிற வீதியில ஒரு மனிதன் தாக்கப்படுவதும் வன்கொடுமை தான். 4 சுவருக்குள்ள ஒரு பெண் தாக்கப்படுறதும் வன்கொடுமை தான். பெண்கள் மீதான குடும்ப வன்கொடுமைகளுக்கும் பாலியல் வன்கொடுமைகளுக்கும் முதன்மை காரணமாக இருக்கிறது டாஸ்மாக். இப்ப சின்ன சின்ன குழந்தைங்களை பாலியல் வன்கொடுமை பண்ணி கொன்னுடுறாங்க. அப்ப என் தங்கை சபரிமாலா ஒரு தடவை சொன்னாங்க, அக்கா துப்பாக்கி கொடுங்கள், அவனை சுட்டு விடுகிறேன். யாரு? பாலியல் வன்கொடுமை பண்ணவங்களை சுட்டு விடுகிறேன். நான் சொன்னேன், தங்கை அப்ப எத்தனை பேரை சுடுறது? நாம் சுட வேண்டுமானால் அதிகார மையத்தில் அமர்ந்து கொண்டு மது கொள்கை எழுகிறானே அவனின் மீது நம்மளுடைய துப்பாக்கி தோட்டாக்கள் திருப்பப்பட வேண்டும்.
அவனை போட்டு தள்ளினா போதும். இப்போ அண்ணன் ராசா அவர்கள் சொல்றாரு பாராளுமன்றத்துல, நான் இன்று மோடியை எதிர்த்து நான் இங்க வந்து பேச காரணம் எனக்கு கல்வி கொடுத்த அண்ணல் அம்பேத்கர், பெரியார், கலைஞர், அண்ணா என்கிறார். நாளைக்கு கள்ளக்குறிச்சியில் இருந்தும் ஒரு மகன் போவான், அவன் சொல்லுவான், நான் அதிகார மையத்தில் இருந்த மது கொள்கையை உருவாக்கியவனை நான் சுட்டு கொன்னுட்டேன், அதுக்கு காரணம் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் அப்படின்னு சொல்லுவான். அவ்வளவு கேவலமா நடந்துட்டு இருக்கு இந்த ஆட்சி. எனவே இந்த மது இவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமானால் அண்ணன் சீமான் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துல அமரணும். அண்ணன் செந்தமிழன் சீமான் ஆகிய நான், அண்ணன் 2009 சொல்லுவாங்க, செந்தமிழன் சீமான் ஆகிய நான் அப்படின்னும் போது அந்த தலைவர் பேரை நான் குறிப்பிடல, டேஷ் தலைவர், அவரினுடைய அது அந்த தலைவர் யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சுக்கோங்க. அந்த தலைவருடைய சிலைகள் உடைக்கப்படும் அப்படின்னு சொல்லுவார் எங்க அண்ணன். அது மாதிரி செந்தமிழன் சீமான் ஆகிய நான் அப்படின்னு அண்ணன் பதவி ஏற்கும் போது அனைத்து டாஸ்மாக் கடைகளும் சாராய ஆலைகளும் மூடப்படாது, அடித்து நொறுக்கப்படும். அடித்து நொறுக்கப்படுறதுதான் சீமானோட ஸ்டைல். அதனால அந்த மாதிரி நடக்கும். அன்பு மக்களே, திமுக சொல்லுது நாங்க தான் சமூக நீதிக்கான பிராண்ட் அப்படின்னு சொல்லுது. சமூக நீதிக்கான பேட்ச் அவங்க தான் குத்திருப்பாங்க. நான் திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் கிட்ட கேட்கிறேன், வேங்கை வயல்ல நீங்க ஏங்க டிரான்ஸ்பரண்ட் ஒரு அறிக்கை வெளியிடல? அதாவது குடிக்கிற நீர்ல மலம் கலக்கப்படுது, நாளைக்கு விஷம் கூட கலக்கலாம். இதுல டிரான்ஸ்பரண்டா நீங்க ஏன் அறிக்கை வெளியிடல? அன்பு மக்களே, ஒரு கிராமம் எடுத்துட்டா பெரிஃபரல் ஹெல்த் சென்டர்ஸ் இருக்கும், பிரைமரி ஹெல்த் சென்டர், ஆரம்ப சுகாதார மையங்கள் இருக்கும். அதுல எப்பயுமே ஒரு மைக்ரோபயாலஜிஸ்ட் இருப்பாங்க. அந்த மைக்ரோபயாலஜிஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நோயாளிகளுக்கு டிபி இருக்கா அப்படின்னு ஆராய்வாங்க. அந்த மைக்ரோபயாலஜிஸ்டையே பயன்படுத்தி வாட்டர் அனாலிசிஸ் பண்ண முடியும். ஒரு குடிநீர் தொட்டி இருக்கு அப்படின்னா இதுல மலம் கலந்திருக்கா அப்படின்றத ஒரு சின்ன சின்ன பரிசோதனைகள், EMB agar, multiple tube technique இருக்கு, அது மூலமா பரிசோதனை செய்து ஒரு ரிசல்ட்டை கொடுக்க முடியும். அப்போ இது மாதிரி எல்லாம் வந்து திமுக வந்து சிந்திக்கிறது கிடையாது. இன்னைக்கு மலம் கலக்கிறவங்க நாளைக்கு கெமிக்கல் பாய்சனிங்க கூட ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழக்கூடிய தொட்டிகள்ல கலப்பாங்க. இது நான் ஏதோ கதை சொல்றேன் அப்படின்லாம் கிடையாது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு வடநாட்டுல ஒரு இந்துத்துவ அமைப்பு அதனுடைய பேம்ப்ளெட்ல போட்டிருக்காங்க. என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் ஜெனட்டிக்கலி மரபியல் ரீதியாக சிதைவை ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல் பாய்சனிங் கலக்கப்பட வேண்டும் என்று. அப்போ 20 ஆண்டுகளுக்கு முன்பு இது பேசு பொருளாக இருந்தது. எனவே இன்றைக்கு மலம் கலக்கிறவங்க நாளைக்கு கெமிக்கல் பாய்சனிங் கலப்பாங்க. அதனால நாம் தமிழர் கட்சியினர், முற்போக்கு இயக்கங்கள், பொதுவுடைமை இயக்கங்கள் இதெல்லாம் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் நமக்கு நாமே பரிசோதனைகளை செய்து கொள்ள வேண்டும். இல்ல தலைமை செயலகத்துல அங்க இருக்கிற ட்ரிங்கிங் வாட்டர் ஃபீக்கல் கண்டாமினேஷன் வர வரைக்கும், தலைமை செயலகத்துல இருக்கக்கூடிய ட்ரிங்கிங் வாட்டர் கெமிக்கல் பாய்சனிங் வர வரைக்கும் இவர்கள் எதுவும் செய்ய மாட்டாங்க.
அடுத்தது திராவிட மாடல் அரசினுடைய இன்னொரு செயல் என்னன்னா, இங்க விக்கிரவாண்டியில திரௌபதி அம்மன் கோவில்ல பூட்டு போட்டாங்க. ரெண்டு சமூகங்களுக்கு இடையே முரண்பாடுகள் நடந்தது, அப்ப பூட்டு போட்டாங்க. ஏன் அந்த ரெண்டு சமூகங்களைக்கும் ஓர்மைப்படுத்தக்கூடிய பணியை ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணல? அதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்போ எல்லா சாராய கடைகளும் திறந்திருந்த போது ஐயா ராமதாஸ் அவர்கள் பூட்டு போட்டாரு. தமிழர் ஓர்மையை விரும்பியவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். அதனால்தான் தமிழ் சமூக மக்களே அவருக்கு தமிழ் குடிதாங்கி என்ற பட்டத்தை கொடுத்தார்கள். அந்த ஐயா ராமதாஸ் அவர்கள் தமிழர்கள் ஓர்மைப்படுத்தக்கூடிய பணியை பண்ணியிருக்கணுமா இல்லையா? அப்போ எல்லா சாராய கடைகளுக்கும் பூட்டு போட்ட ஐயா ராமதாஸ் அவர்கள் இங்கு திரௌபதி அம்மன் கோயிலுக்கு போட்ட பூட்டை ஏன் உடைக்கல அப்படின்னா, இவர்கள் தமிழர்களின் ஓர்மையை விரும்பாதவர்கள். அப்படியெனில் தமிழர் ஓர்மையை விரும்பக்கூடிய மகன் யார் என்றால், 8 நூற்றாண்டுகள் கழித்து தமிழகத்தில் அரணையூரில் பிறந்த செந்தமிழன் சீமான் அவர்கள்தான் தமிழரினுடைய ஓர்மையை விரும்பக்கூடியவர். தமிழர்களினுடைய ஓர்மைதான் இந்த தமிழர் நிலத்திலே தமிழ் தேசிய எழுச்சியை ஏற்படுத்தும். ஆதலால் அன்பு மக்களே, எம்மை போன்ற பிள்ளைகளுக்கு எமது அண்ணன் தாயுமானவன் தமிழ் தேசிய இனத்தின் ஒவ்வொரு வீட்டிற்கு பிள்ளையுமானவர். தமிழ் தேசிய இனத்திற்கு எதிராக கட்டி எழுப்பப்படும் இருள் சூழ்ந்த உட்பகையையும் புறப்பகையையும் உடைக்கக்கூடிய கொள்கை மறவன் சீமான். அந்த மகனினுடைய கரங்களை வலிமைப்படுத்துங்கள். என் தங்கை, அன்பு தங்கை அபிநயா அவர்களுக்கு, டாக்டர் அபிநயா அவர்களுக்கு நீங்கள் மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள். நாளைய தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள். நன்றி, வணக்கம்.